என் நாடு, என் வீடு, என் தேசம் இந்தியா. என் இனம், என் மொழி, என் உயிரென உறக்கச் சொல்வேன் நான் தமிழண்டா. தமிழண்டா, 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 தமிழண்டா. உறக்கச் சொல் நீ தமிழன் என்று. தமிழண்டா, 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 தமிழண்டா. உறக்கச் சொல் நீ தமிழன் என்று. என் நாடு, என் வீடு, என் மக்கள், எந்த தேசம். நான் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சு காற்றும் பேசும். உயிருள்ள வரை எந்த தமிழின் பெருமை. தமிழன் உலகை ஆண்ட கதைகளின் உண்மை. கலை, அறிவியல், மருத்துவம் அனைத்திலும் சிறந்து விளங்கிய என் தமிழினம் உலகுக்கு கலாச்சாரம் என்றால் என்னவென்று கற்றுக் கொடுத்து எல்லோரையும் வாழ வைத்த எங்கள் தமிழ் குணம். தாழ்ந்தவரா நாம் இல்லை, ஒருபோதும் இல்லை. அடிமையாய் வாழ்ந்தது போதும். அரசன் பரம்பரை உலகை உணரவை எட்டு திக்கும் நம் புகழை பரவசை. அகத்திய மருத்துவம் அகத்துவம் அனைத்தையும் அளித்த நம் திருமொழி தமிழதன் திறத்தை நாம் உணர்ந்திட உயர்ந்திட அலை என எழுந்திட உலக தமிழனே ஒன்று கூடுவோம் வா. என் நாடு, என் வீடு, என் தேசம் இந்தியா. என் இனம், என் மொழி, என் உயிரென உறக்கச் சொல்வேன் நான் தமிழண்டா. தமிழண்டா, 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 தமிழண்டா. உறக்கச் சொல் நீ தமிழன் என்று. தமிழண்டா, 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 தமிழண்டா. உறக்கச் சொல் நீ தமிழன் என்று. இலக்கணம், இலக்கியம் எத்தனை சுவைகள், காப்பியம் காவியம் எத்தனை வகைகள். உலகில் தொன்மையான மொழியம் தமிழே. ஏற்றுக்கொள்ள மறுப்பது ஏன் உலகே? ஓலை சுவடிகள் அழிக்கப்பட்டதும் ஆதாரங்கள் ஒடுக்கப்பட்டதும் தமிழன் பெருமை மறைக்கப்பட்டதும் தமிழ்தான் தொன்மை, இதுதான் உண்மை. குமரி கண்டம் லெமூரியா, இந்த உண்மைகள் பற்றி அறிவாயா? மொழிகள் உருவாகிய பொழுது முதன் முதலில் தோன்றியது தமிழ் மொழிதான். கடலுக்கடியில் இருக்கும் உண்மையை தோண்டி எடுத்தால் தெரியும் நம் பெருமை. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றி சிறந்து விளங்கிய தமிழனின் அருமை. என் நாடு, என் வீடு, என் தேசம் இந்தியா. என் இனம், என் மொழி, என் உயிரென உறக்கச் சொல்வேன் நான் தமிழண்டா. தமிழண்டா, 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 தமிழண்டா. உறக்கச் சொல் நீ தமிழன் என்று. தமிழண்டா, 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 தமிழண்டா.
உறக்கச் சொல் நீ தமிழன் என்று.
சொல்ல வரோம்னா வந்து தமிழ் எங்கள் தாய்மொழி, அதனால் தமிழை பற்றி பெருமையாக கூறுகிறோம், அவ்வளோதான். மற்ற மொழிகள் கேவலம் என்றோ ஆங்கிலத்தில் பேசக்கூடாது அப்படிலாம் நாங்கள் சொல்லவே இல்லை. ஆங்கிலம் கண்டிப்பாக அவசியங்க. இன்னைக்கு பல பேருக்கு வந்து ஆங்கிலம் தான் சோறு போடுதுன்னு சொன்னால் அது உண்மைதாங்க. Language is just for communication. Whatever a mother tongue is, Telugu, Malayalam, Kannada, Hindi, we should be proud to represent ourselves. அதுதான் நாங்கள் சொல்கிறோம். எங்கள் ஜென்ரேஷன் பசங்களுக்குலாம் வந்து கோர்வையாக தமிழில் பேசுகிறதே கஷ்டம். நடுவில் நடுவில் இங்கிலீஷ் வந்துடும். நாங்கள் இல்லைன்னு அது வந்து தப்புன்னு சொல்ல. 4 பேருக்கு முன்னாடி வந்து இங்கிலீஷில் பேசினா கெத்து, தமிழ் தெரியாத மாதிரி நடிக்கிறது, இந்த மாதிரி தான் நடக்குதுங்க. இதெல்லாம் உண்மைதான் நடக்குது. ஒருத்தருக்கு புரியலங்கிறப்ப இங்கிலீஷ்லேயே பேசினாலும் தமிழில் பேச நம்ம கேவலப்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். தமிழில் பேச பெருமைப்படுவோம், தமிழில் பேச பெருமைப்படுவோம், தமிழில் பேச பெருமைப்படுவோம்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன்டா.